யாருமே எதிர்பார்க்காத இடத்துல விமானத்தில் இருந்த மிகப்பெரிய பாதை, எல்லாருமே செஞ்ச அந்த தவறை மட்டும் கடைசி வரைக்கும் நான் செய்யலை அப்படின்னு நேற்று நடந்த இந்த கோர விபத்தில் இருந்து ஒரே ஒரு நபர் அவர் மட்டும் தப்பிச்சிருக்காரு. தப்பிச்சது மட்டும் இல்லாமல் தானாக போய் மருத்துவமனையில் அனுமதி ஆயிட்டு எப்படி தான் தப்பிச்சேன், நான் மட்டும் அந்த தவறை செய்யலை, எல்லாருமே அந்த தவறை செஞ்சிருந்தாங்க அப்படின்னு அவர் தப்பிச்ச அந்த கடைசி நொடி திக் திக் தருணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு தப்பிச்ச அந்த நபர் நேரடியான வீடியோ வாக்கு மூலம் இப்போ கொடுத்துருக்காரு. அதாவது அகமதாபாத்தில் இருந்து சுமார் நூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளோட புறப்பட்ட Air india விமானம் புறப்பட்ட அடுத்த ஐந்து நிமிடத்திலே பக்கத்தில் இருக்கிற ஒரு கல்லூரி வளாகத்தில் விழுந்து சுக்கு நூறாக நொறுங்கி போய் வெடிச்சு சிதறி இருந்தது. இந்த சம்பவத்தில் யாருமே பிழைக்கல. ஏன்னா இந்த விமானம் லண்டன் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதால கிட்டத்தட்ட ஒரு லட்சம் லிட்டர் பெட்ரோலை சுமந்துக்கிட்டு தான் இந்த விமானம் போயிருக்கு. அந்த பெட்ரோல்கள் எல்லாருமே பத்தி எரிஞ்சதுன்னா உள்ள இருந்த பயணிகளுடைய எலும்பு கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு எல்லாருமே கருகி சாம்பலா போயிடுவாங்க அப்படின்னு தான் மீட்பு பணியினர்கள் எல்லாருமே தொடர்ந்து அச்சப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று மாலையில் இந்த ரமேஷ் அப்படிங்கிற இந்த நபர் இவர் ஒருத்தர் மட்டும் விமானத்துக்கு உள்ளே இருந்து தான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அவர் நேற்று சாயந்தரத்துக்கு அப்புறமா அவர் கொடுத்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மற்றவங்க செஞ்ச தவறை நான் செய்யலை அப்படின்னு இந்த ரமேஷ் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. அதாவது விமானம் மேலே எழும்ப ஆரம்பிச்சதுக்கு முன்னாடியே எல்லாருமே சீட் பெல்ட்டை போட்டுட்டாங்க. நானும் சீட் பெல்ட்டை போட்டுட்டேன். ஆனால் விமானத்துக்கு உள்ள ஒரு பதட்டமான சூழ்நிலை எப்போ ஏற்பட ஆரம்பிச்சதோ உடனே என்னுடைய சீட் பெல்ட்டை அவசர அவசரமாக நான் கழட்டிட்டேன் அப்படின்னு இந்த ரமேஷ் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் உட்கார்ந்திருந்த சீட் எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன் ஏ. அதாவது லெவன் ஏ அப்படிங்கிற இந்த சீட் எமர்ஜென்சி எக்ஸிட் கேட்டுக்கு பக்கத்துலேயே இருந்த ஒரு சீட்டாக இருந்திருக்கு. மற்ற யாருக்குமே இந்த அதிர்ஷ்டம் பாக்கியம் கிடைக்கல. ஆனால் இவருக்கு எமர்ஜென்சி கேட்டுக்கு பக்கத்துலேயே உட்கார்றதுக்கான அந்த அதிர்ஷ்டம் தானாகவே இவருக்கு கிடைச்சிருக்கு. சீட் பெல்ட்டை உடனடியாக இவர் கழட்டியிருக்காரு. ஆனால் அங்கே உள்ளே இருந்த எல்லாருக்குமே இந்த சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு கிட்டத்தட்ட சில நிமிடத்துக்கு முன்னாடியே அபாயகரமான அலர்ட் கொடுக்கப்பட்டிருந்தது. அதனாலேயே பயணிகள் எல்லாருமே பயங்கரமாக அச்சப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே காவு கூவுன்னு எல்லாருமே கத்தி அவங்க அவங்க கடவுளை வேண்டி பிரார்த்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் உடனடியாக கொஞ்சம் கூட லேட் பண்ணாமல் என்னுடைய சீட் பெல்ட்டை கழட்டிட்டேன். ஆனால் அங்கே இருந்த பல பேர் சீட் பெல்ட்டை கழட்ட அவங்க தவறிட்டாங்க. ஆனால் நான் அதை செய்யாமல் உடனடியாக என்னுடைய சீட் பெல்ட்டை கழட்டிட்டு பக்கத்தில் இருந்த அந்த எமர்ஜென்சி கேட் அதை உடச்சி அங்கேருந்து தப்பிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டேன். விமானம் விழுகிறதுக்கு கரெக்டாக ஐந்து நொடிக்கு முன்னாடி நான் விமானத்தை விட்டு கீழே இருந்த அந்த ஒரு ஓட்டை வழியாக கீழே குதிச்சு தப்பிச்சிட்டேன். ஸோ என்னை பார்த்து என் கூடயே ஒரு சில பேர் நிச்சயமாக வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு இரண்டு மூன்று பேர் கண்டிப்பாக தப்பிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க யாருமே என்ன கவனிக்கல, யாருமே பதட்டத்தில் இதை செய்ய தவறிட்டாங்க. ஆனால் கரெக்டாக விமானம் விழுறதுக்கு ஐந்து நொடிக்கு முன்னாடி நான் கீழே குதிச்சதால கடவுள் புண்ணியத்தோட இப்போ நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ரமேஷ் அப்படிங்கிற ஒரு எமர்ஜென்சி சீட்டில் அவர் அமர்ந்திருக்காரு. கடைசி நேரத்தில் அவர் புத்திசாலித்தனமாக துரிதமாக செயல்பட்டதால் தற்போது அவர் தப்பிச்சு அங்கே விமானத்துக்குள்ளே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற இந்த விஷயத்த கடைசி நொடியை தற்போது அவர் பகிர்ந்திருக்காரு.